ஓகே, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வார்த்தை Tact. டி ஓகே இப்போ நம்ம பார்க்க போகிற வார்த்தை Tact. T A C T, Tact. இதை நீங்கள் நிறைய வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பீங்க. Tact அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூட்சமம், சூட்சமம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இது இதோட பொருள் விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவர்களிடம் அல்லது கடினமான விஷயங்களை கையாளும் திறமையும் உணர்வு திறனும் திறமையும் உணர்வு திறனும் இல்லை புண்படுத்தப்படாமல் நடந்து கொள்வது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமேட்டிக்ஸாக டாக்டிக்ஸாக நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம டாக்டிக்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, அதாவது நம்ம சொல்லக்கூடியது மற்றவங்களை எந்த வகை வகையிலையும் காயப்படுத்தாமையும் அவங்கள கஷ்டப்படுத்தாமையும் இருக்கிறதுக்கு இந்த Tact அப்படிங்கிற சொல்ல ப பயன்படுத்தலாம். அதுக்கு பேர் தான் சூட்சமம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. சூட்சமம் அப்படிங்கிறது நம்ம அதாவது நடக்க போகிறத முன்கூட்டி அறிஞ்சு அதுக்கு தகுந்தான கையாளும் முறைகள் சூட்சமம், Tact. ஓகே, ஸோ சொன்ன மாதிரி இதோட மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களிடம் அல்லது கடினமான விஷயங்களை கையாளும் திறமையும் உணர்வும் புண்படுத்தாமல் ஒருவர்களை ஒருவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கையாளுவது. அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கலாம். முதல் examples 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 one. Okay, அவர் கெட்ட செய்தியை அவளிடம் சொல்லும்போது மிகுந்த சூட்சமத்தை காட்டினார். அவர் கெட்ட செய்தியை கெட்ட செய்தியை அவளிடம் சொல்லும்போது சொல்லும்போது மிகுந்த சூட்சமத்தை மத்தை காட்டினார். சூட்சமத்தை காட்டினார். ஸோ ரெண்டாவது ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். சூட்சமத்துடன் பேசுவது சண்டைகளை தடுக்கலாம். சூட்சமத்துடன் பேசுவது சண்டைகளை தடுக்கலாம். சூட்சமத்துடன் பேசுவது சண்டைகளை சண்டைகளை தடுக்கலாம். சண்டைகளை தடுக்கலாம். ஸோ மூணாவது எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு நல்ல தலைவருக்கு வலிமையும் சூட்சமமும் இரண்டும் தேவை. ஒரு நல்ல நல்ல தலைவருக்கு, தலைவர் அப்படின்னா லீடர், தலைவருக்கு வலிமையும் சூட்சமம், வலிமை வலிமையும் வலிமையும் சூட்சமமும். வலிமை எப்படின்னா ஸ்ட்ரென்த்து, சூட்சமம்னா டாக்டு, இரண்டும் தேவை, இரண்டும் தேவை. ஓகே, ஸோ இப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம்பிள்ஸில் எடுத்துக்காட்டுகளில் முதல் இதில் வந்து பாருங்கள், முதல் எக்ஸாம்பிள்ஸில் அவர் கெட்ட செய்தியை அவளிடம் சொல்லும்போது மிகுந்த மிகுந்த சூட்சமத்தை காட்டினார். இங்கே இருக்கு பாருங்கள், சூட்சமமாக அவர் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது சென்டென்ஸ் முதல்லையே சூட்சமத்துடன் பேசும்போது சூட்சமத்துடன் பேசும்போது சண்டையை தடுக்கலாம். மூணாவது சென்டென்ஸில் எங்கே இருக்கு பாருங்கள், ஒரு நல்ல தலைவருக்கு வலிமையும் சூட்சமமும் இரண்டும் தேவை. ஓகே, ஸோ இதை நம்ம இதை எப்படி இங்கிலீஷில் எழுதலாம் அப்படின்னு பார்க்கலாம். சென்டென்ஸ் நம்ம முதல் இது வந்து பார்த்தீங்கன்னா, அவர் கெட்ட செய்தியை அவளிடம் சொல்லும்போது மிகுந்த சூட்சமத்தை காட்டினார். அவர் கெட்ட செய்தியை அவளிடம் சொல்லும்போது மிகுந்த சூட்சமத்தை காட்டினார். So he showed showed he showed the great great tact. So great tact அப்படிங்கிறது ஸோ மிகுந்த சூட்சமம். So he showed great tact when he told her, when he told her the bad news, bad news. He showed great tact when he told her the bad news. ரெண்டாவது சூட்சமத்துடன் பேசுவதுன்னா speaking with the tact, speaking speaking with the tact, speaking with the tact can prevent prevent arguments. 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 Speaking with the tact can prevent the arguments. So மூணாவது எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். ஒரு நல்ல தலைவனுக்கு வலிமையும் சூட்சமும் இரண்டும் தேவை. ஒரு நல்ல தலைவருக்கு. ஸோ ஒரு நல்ல தலைவர் அப்படிங்கிறது a good leader, a good leader needs தேவை. A good leader needs both strength, both strength and tact. A good leader needs both strength and tact. So இப்போது இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் சென்டென்ஸில் த மிகுந்த சூட்சமம் அப்படிங்கிறது the the great tact. He showed the great tact when he told her the bad news. சூட்சமத்துடன் பேசுவது சண்டைகளை தடுக்கலாம். எங்கே இருக்கு பாருங்க. Speaking with a tact, speaking with a tact, சூட்சமத்துடன் பேசுவது, இது பேசுவது, ஸ்பீக்கிங் வித் அ Tact. ஒரு நல்ல தலைவனுக்கு வலிமையும் சூட்சுமமும் இரண்டும் தேவை. A good leader needs both strength and tact. Tact. So இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, நம்ம சுச்சுவேஷனை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கையாளுறோம் அப்படிங்கிறத பொறுத்து சூட்சமமாக முன்கூட்டியே அதை நம்ம கணிச்சு அது அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு கண்ட்ரோல்டு மேனரில் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த Tact வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் இப்போ அந்த Tact அப்படிங்கிற மீனிங்கோட பொருள் தெரிஞ்சிட்டிங்க, அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு இப்போ தெரியும். ஸோ நீங்கள் ரியல் லைஃப் எக்ஸாம்ஸில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.